ஐயர்வன் வாடா, சறுக்குடா, கோ சறுக்கே. சார் சறுக்கவா? சார் சறுக்கவா? காதல் கொண்டே கண்விழி பேரென்ன. நம்ம வந்து இப்போ சறுக்க போறோம். சசிமிஸ் ஆடு ஆடுங்க. இப்படி காலை மேல நீட்டுங்க, போவீங்க.
அங்க உள்ளது நல்லா இருந்துச்சு. உனக்கு இது கொஞ்சம் உயரமா இருக்கு.
ஏ இப்படி ஆட்டாத, இழுத்து ஆட்டணும், ஒரு சேம் ஆட்டணும்.
இருங்க ஃபர்ஸ்ட்.
நான் போய் குறுக்க மறுக்க அந்த அவரோட ஆடிக்கிட்டு விழுந்துக்கிட்டு கிடக்கவா? Wow, thank you.
இப்ப நீங்க தான் அடிக்கிற, காலை நீட்டுங்க, ஆடும்.
என்ன பண்ண? ஐயப்பா, வெயிட்டா இருக்கு.
லாடோ மாசா. ஐயோ ஒரு வெயிட்டு
அப்பெல்லாம் நான் வந்து எங்க வீட்டுல மரத்துல ஆடும்போது இந்த மேல டாப்ல அந்த எட்ஜ்ல மரத்தை இப்படி தொட்டு வருவேன்.
இறக்குங்க சார். ஐயோ ஏ சீசா விடுங்க சார், நீங்க கொஞ்சம் இப்படி விடுங்க, விடுங்க. ஐயோ சார் விடுங்க. Sir this girl is you no no. என்ன செய்யும் தீரவில்லை சார். கொஞ்சம் விட்டீங்கன்னா கொஞ்சம் நானே இறங்குவேன். ரெடியா? இப்ப வாங்க கீழே, இப்ப கீழே. Come.
சார் கம், கீழே வாங்க sir. Ten ten live live பார்க்குறாங்க சார், யூடியூப் டென் live. ஐயோ,
ஏய் அந்த அளவுக்கு ஏன் போற? அந்த அளவுக்கு ஏன் போற?
Come sir. No.
அந்த அளவுக்கு போக கூடாது.
Slowly slowly.
முட்டு கொடுத்து தூக்கு.
காலை முட்டு கொடுக்கணும். இங்கே குத்துருவா.
ஆ இங்க இங்க கீழே. ஆ காலை முட்டு கொடுத்து.
ஓ அவரு வந்து ஏய் இவரு செவன்டி த்ரீ இருக்கிறனால நீ மிஞ்சி பாக்குற நீ.
கால் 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 காலை தூக்கி விடு. கால காலை இப்படி தூக்கணும். அப்படி காலை தூக்கி விடு.
ஐயோ கரெக்டா நிறுத்தி சார்.
கடைசி வரைக்கும் போக கூடாது.
மீடியம் நிறுத்தி பார்க்கலாமா?
நல்லா இருக்காது.
ஐகிரிவன் ஒரு ஹாய் சொல்லு. ஹாய்.
நான் காலேஜ்னால இங்கே ரெண்டு பேருமே நானும் வச்சு. ஏய் தலைவரா பறந்துட போறே நீ.
கோஆர்டினேட்டருக்கு யார் எது இந்த கப்புள்ஸ்ன்னு பாப்பாரு. அங்க உங்களை தான் பார்த்து பேசிக்கிறாங்க.
பேசுனா பேசட்டும், I don't care. அவருக்கு வேற வேலை இல்ல. அது நான் மட்டும் சோலோவா ஆடினா
யாரு ரெண்டு பசங்க ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறாங்க போல. எல்லாரும் இங்க தான் இருக்காங்க.
என்னை ஆட்டி விடாதே.
இவங்க தான் நம்ம வந்து நம்ம சுபாஷ் அண்ணா. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. இவர் தான் ம வடகாட்டின் மன்மதன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ம்.
பார்த்துட்டு விளையாடுக்காரனே நான் அடிச்சு வெட்ட போறாங்க.
ஹாய்.
வடகாட்டின் மன்மதன்.
தடியம்மனே.
வடகாட்டின் பக்கத்து ஊர் தடியமணி அதுக்கு கோச்சுக்க போறேன். அப்புறம் அப்புறம் தடியமான மன்மதன் எப்படா நீ வடகாட்டு மன்மதன்களான்னு கோச்சுக்க போறாங்க.
அவங்க ஊர்ல மதிக்கவே எங்க ஊர்ல மதிக்கல.
இருபது பேர் நம்ம லைவை பாக்குறாங்கன்னா
இப்போ லைக் என்னை பார்த்தா நல்லா போகுது.
உன்னைய பார்த்து லைக் பண்ணுமா? மூஞ்ச காட்டு. நல்லதான். உன்னோடு என்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் YouTube live.
இன்ஸ்டாவா?
Tamil sir நீங்க இறங்குவியே உட்காந்து பார்த்துடலாங்கிறாரு. இறங்குங்கப்பா.
வலி தீரவில்லை கண்ணே கண்ணால. ராஜு அண்ணா எங்க? இங்க மாம்பேரிய டேம்.
இங்க கொஞ்சம் ஆடலையா?
ம்.
இல்லையா?
<laughs>